VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்த்த நிறைய பேர் வந்து சௌந்தர்யா பாவம், சௌந்தர்யாவுக்கு அநீதி நடக்குது, அவங்கள எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, பாவம்பா அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா முழுசா பாத்தீங்களா? அவங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க, அவங்களே அடுத்தவங்களை இரிட்டேட் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க, அதனால ஒரு பிரச்சனை வருது. ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கதறி ஆள்றது எந்த விதத்துல நியாயம், அதுல என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆயிட்டாலே சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் நாங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிக்க தொடங்கிடுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்லையும் நிறையவே காட்சிகள் நடந்துச்சு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கிற பவித்ரா வந்து எப்பா எல்லாருக்கும் பேட்டரி வந்திருக்குப்பா, ஒரு பாட்டை பாடிட்டு பேட்டரியை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷால பொறுத்தளவுல அவங்க சொல்ற பாட்டை தப்பு தப்பா பாடுறாரு. இருந்தாலும் பவித்ரா வந்து பேட்டரியை கொடுத்து விடுறாங்க. இந்த இடத்துல நிக்கிற முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னம்மா நீ என்ன கூமுட்டையா, அவனை பொறுத்தளவுல பாட்டே ஒழுங்கா பாடலையே, நீ பேட்டரியை கொடுத்து விடுறியே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல பவித்ரா எதுவுமே சொல்லாம முத்துக்குமரன் உங்க பேட்டரியை வாங்கிட்டு நீங்க வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வெளியே உட்கார்ந்து இருக்கிற முத்துக்குமரன்ட்ட போய் பவித்ரா சொல்றாங்க, நீங்க கூமுட்டைன்னு சொன்னது தப்பு, நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா நீங்க சொன்ன வார்த்தைக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிருப்பேன், ஆனா காலையிலேயே ஒரு பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நான் பேசுனது தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறமா பவித்ராவை பொறுத்தளவுல போயிடுறாங்க. முத்துக்குமரன் வந்து என்னப்பா சும்மா காமெடிக்கு பேசினா கூட அதை பிரச்சனையாக்குறாங்க, இந்த வீட்டுல என்ன பேசுறதுன்னே தெரியல அப்படிங்கிற அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பவித்ராவை பொறுத்தளவுல நல்லவளா நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷப்பாட்டில் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, முழுக்க முழுக்க அவங்க பேச்செல்லாம் எடுத்து பாருங்க, வன்மமா தான் இருக்கும். அதாவது இவங்க வந்து என்ன காரணம் சொல்லி யாரை வேணாலும் நாமினேட் பண்ணலாம், அடுத்தவங்களை குறை சொல்லலாம், இதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா அவங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்க இப்படிதான் பண்றாங்க, நம்மளை இப்படிதான் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்க தொடங்கிடுவாங்க. உண்மையாவே பவித்ராவோட நடிப்பு வேற லெவல், அதே நேரத்துல குணங்கள் இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இன்னைக்கான மார்னிங் டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Bigg Boss வீட்டுல தனித்தன்மையா விளையாடுறது யாரு, தனித்தன்மையே இல்லாம இருக்கிறது யாரு, கேமே ஆடாதது யாரு அப்படிங்கிற மாதிரி மூணு கேட்டகரிலையும் ஒவ்வொரு நபர்களை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் நடக்குது. அதாவது ஒரு போட்டியாளர் வந்து மூணு கேட்டகரிலையும் ஒவ்வொரு நபரை சொல்லணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க். இதுல அதிகப்படியான நபர்கள் கேமை தனியா தனித்தன்மையா விளையாடுறது முத்துக்குமரன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானுங்க. முத்துக்குமரன் மட்டும் இந்த சீசன்ல இல்லை அப்படின்னா உள்ளதுலேயே மொக்க சீசனா தான் இந்த சீசனே இருந்திருக்கும். அதே நேரத்துல இந்த கேம் ஆடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வர்ஷினியோட பேரை சொல்றாங்க. இதுவும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, வர்ஷினியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து 3 வாரம் தான் ஆகுது. அவங்களால முடிஞ்ச கேம் அவங்க ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்துல தொடக்க நாள்ல இருந்து இவ்வளவு நாள் இருக்கிற பல பேர் வந்து இன்னும் கேமே ஆடாம தான் இருக்காங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல சத்யாவா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டாங்க, எதுவுமே பண்ணல. அதே மாதிரி தான் பெண்கள் அணியை பொறுத்தளவுல பவித்ரா ஜன்னியா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? டாஸ்க் வந்தா விளையாடுறாங்க, மற்றபடி அவங்க எதுவும் கேம் ஆடலையே. அப்படி இருக்கும்போது ஒட்டு மொத்தமா எல்லாருமே வர்ஷினியோட பேரை சொன்னது உண்மையாவே சேஃப் கேம் அப்படிங்கறத என்னோட கருத்து. இதே கருத்தை தான் ஜாக்லின் வந்து வர்ஷினியோட சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல ரொம்பவே சேஃபா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்களே அப்படிங்கறதுக்காக நீ ஒன்ன தாழ்த்தி நினைச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி வர்ஷினிக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சூப்பர். தொடக்க வாரத்துல இருந்தே ஜாக்லின் இந்த மாதிரி வேலைகள் நிறையவே பண்றாங்க. என்ன ஒரு வாரம் ஒரு ஆள் கூட க்ளோஸா இருப்பாங்க, அடுத்த வாரம் அவங்களுக்கு எதிராக இருப்பாங்க. இதுதான் அவங்களோட பச்சோந்தி விளையாட்டா இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ராணுவும் வர்ஷினிக்கு போய் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதாவது மொத வாரத்துல என்னையுமே இப்படிதான் எல்லாரும் சொன்னாங்க, ஆனா என்ன பொறுத்தளவுல எல்லா இடங்கள்லயுமே என்னோட இன்வால்மெண்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டேன், அதனால இப்ப என்னை யாருமே குறை சொல்ல, நீயுமே உன்னோட கேம் ஆடு, அதாவது டாஸ்க் மட்டும் இல்லாம எல்லா இடங்கள்லயும் உன்னோட கருத்துக்களை ஸ்ட்ராங்கா வை அப்படிங்கிற மாதிரி வர்ஷினிக்கு ராணுவம் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல ஒரு ஆடியன்ஸ் போல் வச்சாங்களாம். அந்த ஆடியன்ஸ் போல்ல எந்த வீட்டுல இருக்கிறவங்க எந்த வீட்டுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போல் நடத்தினாங்களாம். அந்த போல்ல ஆண்கள் அணியினர் வந்து பெண்கள் அணிக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் விரும்பினதா Bigg Boss அறிக்கை கொடுக்கிறாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு நேர சாப்பாடை ஆண்கள் வந்து அவங்களோட பொருட்களை பயன்படுத்தி பெண்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் வருது. இதை படிச்ச உடனே பெண்கள் எல்லாருமே செம ஹாப்பி. ஆனா பாக்குற நம்மளை பொறுத்தளவுல இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே, இப்படி ஒரு போல் நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள இருக்குது. நீங்க அந்த போலை பார்த்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல போன வாரம் நமக்கு சாப்பாடே இல்லாம இருந்துச்சு, இவங்க தான் Bigg Boss எல்லாம் கேட்டாங்க, அவங்களுக்கு நன்றி கடனா நம்மளால முடிஞ்ச அளவு சூப்பரா சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து தீபக், விஷால் இவங்க கிட்ட பேசுறாங்க. எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. ஒரு விருந்து சாப்பாடே தயார் பண்ணி ஆண்கள் வந்து பெண்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்க கிட்ட இருக்கிற பொருள் முக்காவாசி பொருளை பயன்படுத்திட்டாங்க. அவங்க முட்டை சாப்பிடல, அதனால முட்டை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முட்டை கொடுக்குறாங்க. வெஜிடபிள் பிரியாணி, கத்திரிக்காய் பொரியல், தயிர் அப்படின்னு எல்லாமே சேர்த்து ஒரு விருந்தாவே கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்ற பெண்களை பொறுத்தளவுல சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆண்களை பாராட்டி சாப்பிட்றாங்க. பாக்குறதுக்கு இதெல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதே டாஸ்கை பெண்களுக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு சமைக்கிறதுக்கு நமக்கு பொருட்கள் இருக்காது, வெறும் சோத்தை பொங்கி ரசத்தை வச்சு கொடு அப்படிங்கிற முடிவை தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பா இருக்குது. ஆமாங்க, எல்லா விஷயத்திலையுமே பெண்கள் அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான், ஜாக்லின், ஆனந்தி, சாச்சனா இந்த 4 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்கப்பா. அவங்க மனசுல இருக்கிறத ஓப்பனா பேச மாட்டாங்க, ரொம்பவே ஃபில்டர் பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசணும். அதாவது இவங்களை பொறுத்தளவுல ஓப்பனா பேசிட்டோம், அது தப்பா பேசிட்டோம் அப்படின்னா மக்கள் தப்பா நினைச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் அப்படி கிடையாது. மக்களை பொறுத்தளவுல மக்கள் புரிஞ்சுப்பாங்க. போன சீசன்லயுமே நிறைய பேர் வந்து தவறுதலா பேசினாங்க. ஆனா பாக்குற ஆடியன்ஸை பொறுத்தளவுல எந்த சூழல்ல எந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, அப்ப இது தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. எம்மா, முதல் 2 வாரங்கள்ல ஜாக்லின் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி இதே மக்கள் தான் கழுவி ஊத்துனாங்க. அப்போ இருந்ததுதான் உண்மையான ஜாக்லின். அதுக்கப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரி வருது. மஞ்சரியை பொறுத்தளவுல ஜாக்லின் வெளியே ஒண்ணு எல்லாருமே கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்த நாள்ல இருந்தே ஜாக்லினை பொறுத்தளவுல நான் ரொம்ப நல்லவ, அமைதியான பொண்ணு, தேவையில்லாம சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரா நடிப்பை போடுறாங்க. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாருமே ஜாக்லின் சூப்பர் மாஸ், ஆண்களை தெறிக்க விடுறதுக்கு ஜாக்லின் தான் சரி அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லினுக்கு இப்போ ஓட்டுகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையாவே மக்கள் முட்டாள்களா தான் இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, ஜாக்லினோட ரியல் கேரக்டரை முதல் 3 வாரங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இப்ப எவ்வளவு நல்லவங்களா நடிக்கிறாங்க, இதை கூட புரிஞ்சுக்காம ஜாக்லின் மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல ஜாக்லினோட முகத்திரை கிழியுது. அதாவது ஓப்பனா பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசிட்டு இருக்கும்போது இடையில சாப்பாடு விஷயங்களை பத்தி பேசுறாங்க. உடனே சாச்சனாவுக்கு கோவம் வந்துருது. சாப்பாடு விஷயத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாங்க. உடனே ஜாக்லின் வந்து இப்ப எதுக்காக இவ்வளவு கோவமா பேசுற அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கோவப்படுறாங்க. உடனே சாச்சனா அந்த இடத்துல இப்ப தானே நீங்க சொன்னீங்க எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேச சொன்னீங்கல்ல, இப்ப நான் ஓப்பனா பேசினா எதுக்காக கோவப்படுறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. ஆனந்தியுமே அந்த இடத்துல கலாய்க்கிறாங்க. உடனே ஜாக்லின் அந்த இடத்துல இருந்தே போயிடுறாங்க. ஜாக்லின் இதுதான் உண்மையான ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல ஜாக்லின் மத்தவங்களை குறை சொல்லுவாங்க, அதே நேரத்துல ஜாக்லினை யாராவது குறை சொன்னா தாங்கிக்கவே முடியாது. இதெல்லாம் மறைச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் போலியா நடிக்க போறீங்க அப்படிங்கிறத நாங்களும் பார்க்க தான் போறோம். இப்படி இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆனந்தி, பவித்ரா, சாச்சனா இவங்க 3 பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க? ஜாக்லின் பண்ற தவறுகளை புறம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் டிவியோட பிளானே இதுதான். ஜாக்லின் வந்து ரொம்பவே திருந்திட்டாங்கப்பா, ஜாக்லினுக்கு எதிராக ஒரு கேங் வந்து சதி திட்டம் தீட்டுது, ஜாக்லின் பாவம் அப்படிங்கிற மனநிலையை மக்கள் மனசுல உண்டு பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3 பேருமே இதுக்கு முன்னாடி, அதாவது ஜாக்லினை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முத்துக்குமாரனை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் குறிப்பா இந்த தாய் கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல முத்துக்குமாரனை தாறுமாறா பேசியிருப்பாங்க. அதை எதையுமே காட்டாம ஜாக்லினை பத்தி புறம் பேசுறாங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு 1 hour எபிசோட்ல எதுக்காக காட்டுறானுங்க? இதுதான் விஜய் டிவியோட மாஸ்டர் பிளான். விஜய் டிவியோட ப்ராடக்டை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக இவனுக்கு பண்ற தில்லாலங்கடி வேலை. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்படி இவங்க புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அந்த வகையில பெஸ்ட் பெர்ஃபார்மரா ஆண்கள் அணியில இருந்து தீபக்கும் பெண்கள் அணியில இருந்து பவித்ராவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. Bigg Boss பொறுத்தளவுல நீங்க 2 பேரும் தான் கேப்டன்சி டாஸ்க்ல போட்டி போட போறீங்க அப்படிங்கறத சொல்றாரு. அதே மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ஆண்கள் அணியில இருந்து சிவகுமாரும் பெண்கள் அணியில இருந்து சௌந்தர்யாவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுக்கு எதிராகவே சௌந்தர்யாவோட ரசிகர்கள் பொங்கிட்டு இருந்தாங்க. என்னப்பா சௌந்தர்யா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா, அவங்க தான்ப்பா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அவங்க எப்படிப்பா ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்பா இந்த வாரம் சௌந்தர்யா என்னப்பா பண்ணாங்க, அவங்களோட குரலே வெளியே வரல அப்படிங்கறத நம்ம பல வீடியோக்கள்ல பதிவு பண்ணோமே. என்ன பொறுத்தளவுல தேர்வெல்லாம் சரியா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல Bigg Boss கொடுத்த பனிஷ்மெண்ட் வேற லெவல். அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இருக்கிற போட்டியாளர்களை எந்த அளவு உங்களால கழுவி ஊத்த முடியுமோ அந்த அளவு பாரபட்சம் இல்லாம கழுவி ஊத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அதுலயும் பஸ்ஸர் டு பஸ்ஸர் கழுவி ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில முதல் பஸ்ஸர் அடிச்சிருது.
இந்த முதல் பசர்ல முத்து, சாச்சனா, மஞ்சரி, ஆனந்தி, ஜாக்லின் இந்த 5 பேருமே அவங்களோட விமர்சனங்களை வைக்கிறாங்க. இதுல சௌந்தர்யாவுக்கு எல்லாருமே வைக்கிறது ஒரே காரணம் தாங்க. சௌந்தர்யா நீங்க உண்மையா இல்ல, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட கேம் பிளேயே மத்தவங்களை இரிட்டேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவங்கள கோவப்படுத்தி அதனால வர்ற சண்டையை வச்சு நீங்க ஒரு அனுதாபத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போலியா இருக்கிறீங்க, பச்சோந்தியா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை வைக்கிறாங்க. அதே மாதிரி சிவகுமாருக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகுமார் நீங்க போலியா இருக்கிறீங்க, எப்பவுமே அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நேரடியா பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வைக்கிறாங்க. மெஜாரிட்டியா இந்த கருத்துக்கள் தான் வருது. இப்படி இவங்க 5 பேருமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பஸ்ஸர் அடிக்குது. அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போரிங், உங்களை பொறுத்தளவுல கொடுத்த டாஸ்கை நீங்க ஒழுங்கா பண்ணல, ஒழுங்கா ரோஸ்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் ட்ரிகர் பண்றாங்க. ட்ரிகர் பண்ணது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா ஒரு வேலையை பண்றாங்க. அதாவது ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல தட்டு கழுவுறதுக்கு நீங்க டாஸ்க் பண்ணல, நீங்க எல்லாருமே வந்து நில்லுங்க, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியினர் எல்லாரையுமே லைன்ல நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சு அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு சேரை தூக்கி போட்டு கால் மேல கால் தூக்கி போட்டு உட்கார்றாங்க. பாக்குறதுக்கு நீலாம்பரி மாதிரியே இருந்துச்சு. என்னப்பா ரம்யா கிருஷ்ணன் அசிங்கப்படுத்துற அப்படின்னு கேட்கலாம், உண்மைதான், மன்னிச்சிருங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா கொடுக்கிற டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டாஸ்க்கும் இல்ல. அவங்கள பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாரையுமே நான் கழுவி ஊத்த போறேன், நீங்க எதிர்கேள்வி கேட்காம கேட்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுக்கிற டாஸ்கா இருக்குது. சௌந்தர்யாவும் அவங்க மனசுல இருக்கிற வன்மம் எல்லாத்தையும் கொட்டுறாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல நீ என்ன வேணாலும் பேசுமா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லார பத்தியும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஆண்களை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் சௌந்தர்யாவோட மாஸ்டர் பிளான். அதாவது திரும்பவும் Bigg Boss பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நம்மள செம்மையா இரிட்டேட் பண்ணிட்டா, நம்மள ட்ரிகர் பண்ணிட்டா, இதுல ட்ரிகர் ஆகி நம்ம வார்த்தை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு சௌந்தர்யா அழுது ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணுவாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல நமக்கு எதிராக விஜய் சேதுபதி பேசுவாரு. அதனால சௌந்தர்யா பேசுனதை இதுலயே விட்டுருங்க, அதுல ட்ரிகர் ஆகி வார்த்தையை கடத்திறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அட்வைஸை கொடுத்துறாரு. அப்போ இதே பிளான அர்ச்சனாவுக்கு போன சீசன்ல நீ தான் போட்டு கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாவே இன்னைக்கு அதுதாங்க நடந்துச்சு. அதாவது இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கான ரோஸ்டிங்கை பொறுத்தளவுல 3 ரவுண்டா நடக்குது. எல்லா ரவுண்ட்லயுமே சௌந்தர்யா நீ போலியானவதான், நாடகம் நடிக்கிற, மத்தவங்களை டார்கெட் பண்ணி ட்ரிகர் பண்ணி இரிட்டேட் பண்றதுதான் உன்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கருத்துக்கள் பதிவு பண்றாங்க. அதே நேரத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல ஒரு படி மேலேயே போய் நீ அல்றதே டிராமா தான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா போட்டு உடைச்சிடுறாங்க. இப்படி இந்த ரோஸ்டிங் செஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இதையே காரணமா சொல்லி சௌந்தர்யாவும் ரூம்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நல்லவங்களா சமாதானப்படுத்தி இருக்காங்க. பாருங்க, அருண் கணிச்சது அப்படியே நடந்துருச்சு. அதே மாதிரி இந்த ரோஸ்டிங் செக்ஷன்ல தர்ஷிகா வந்து தேவையில்லாத வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறாங்க. அதாவது சிவகுமாருக்கு அவங்க விமர்சனம் கொடுக்கும்போது உங்களுக்குலாம் சொரணையே கிடையாதா, சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா, உப்பு போட்டு சாப்பிடலன்னா நான் வேணா உப்பு தர்றேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே கீழ்த்தரமா விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இவங்க பேசுனது தப்பு அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக்லினை பொறுத்தளவுல தர்ஷியாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, எதுக்கு இப்படி வார்த்தைகளை பயன்படுத்தின, இது ரொம்பவே தப்பு, யாரை பத்தி இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தர்ஷியாவை பொறுத்தளவுல இல்ல என் மனசுல இருந்ததுதான் சொன்னேன், எனக்கு தப்பா தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே நம்மளை குறை சொல்றாங்க, இந்த பிரச்சனையை வேற மாதிரி திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க உடனே ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதாவது சிவகுமார தீபக் வந்து போயா அப்படிங்கிற மாதிரி திட்டி இருந்தாரு. அந்த நேரங்கள்ல சிவகுமார் வந்து வாய் திறக்காம இருந்தாரு. அப்படிலாம் சிவகுமாரனை இருக்கக்கூடாது, அது எப்படி ஒரு ஆளை இப்படிலாம் தீபக் பேசலாம், இதை எதிர்த்து சிவகுமார் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படி வார்த்தையை பயன்படுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டையே மாத்தி போட்டாங்க. தர்ஷிகா, உங்களை பொறுத்தளவுல உங்க வாயில இருந்து வார்த்தை விழுந்துருச்சு, அதுக்காக இந்த இடத்துல எதுக்கு தீபக்கை கோத்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்துல 1 hour எபிசோட்ல தர்ஷிகா ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டவே இல்லை. அதுக்கப்புறமா தர்ஷிகாவை பொறுத்தளவுல தீபக் சிவா இவங்க பிரச்சனையை சேர்த்து வச்சு பேசினதை மட்டும்தான் எபிசோட்ல காட்டியிருந்தானுங்க. அந்த வகையில தர்ஷிகா எப்பவுமே விஷப்பாட்டில் அப்படிங்கிறத இந்த பிரச்சனையில நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவா கிட்ட தீபக் போய் பேசுறாரு, உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. சிவாவை பொறுத்தளவுல நீங்க அந்த டாஸ்க்ல யோவு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு, இருந்தாலும் போட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன், அது என் மனசுக்குள்ளே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி சிவகுமாரை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை கொஞ்சம் தூண்டி விடுறாரு. அதாவது ஜெஃப்ரி விஷால் இவங்க ரெண்டு பேருமே உன்னை மார்க் பண்ற மாதிரி உன்னோட குரல்ல பாடுறாங்க, அது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் கலாய்க்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் சிவகுமாரை பொறுத்தளவுல நீ என்னதான் சம்மதிச்சாலும் வெளியே இருந்து பாக்குற மக்களுக்கு அது தப்பா தான் தெரியும், விஷால் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருமே பண்றது தப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல சிவகுமார் வந்து பதிவு பண்றாரு. எப்பா கண்டிப்பா தப்பு தான். விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை வேணா ரோஸ் பண்ணுவாரு, ஆனா விஷாலை இதுவரையா தொடவே மாட்டுக்காரு. அவன் மார்க் மட்டுமா பண்ணிட்டு இருக்கான், பல இடங்கள்ல சௌந்தர்யாவை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்கான். டைரக்டாவே ரோஸ் பண்ணலாம், எல்லோ கார்டு வர கொடுக்கலாம். ஆனா இந்த சீசனோட ஹோஸ்ட் தான் எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டார் போலயே அப்படிங்கிற அளவுக்கு தான் சிவகுமார் சொல்லும் போது நமக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விஷாலா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் சௌந்தர்யாவோட குரலை மார்க் பண்றது ரொம்பவே தப்பு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா, சௌந்தர்யா, பவித்ரா, சாச்சனா இந்த 4 பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துலயும் சாச்சனா வந்து சௌந்தர்யா போலியா நடிக்கிறாங்க, அவங்க அழுறது கூட போலியா தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. பவித்ராவும் ஆமா அவ பல இடங்கள்ல போலியா இருக்கிற மாதிரி எனக்குமே ஃபீல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அருணும் அந்த இடத்துல போய் பேசிட்டு இருக்காரு. அவரும் அதே கருத்தை தான் பதிவு பண்றாரு. அதாவது அவளை பொறுத்தளவுல நாங்க ட்ரிகர் ஆனோம் அப்படிங்கிறதுக்காக தான் எங்களுக்கு அப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்தா, ஆனா எங்களை பொறுத்தளவுல இவளோட பிளான் இதுதான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க கண்ட்ரோலா இருந்தோம் அப்படிங்கிறத அருண் இந்த இடத்துல பதிவு பண்றாரு.
அந்த இடத்துல தர்ஷிகா சொல்றாங்க, நீ சொன்னது அப்படியே நடந்துருச்சு, சௌந்தர்யா பொறுத்தளவுல அழுதுகிட்டு இருக்கா, ஜாக்லின் தான் சமாதானப்படுத்தினா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல உலக மகா நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. டாஸ்க்ல தீபக் தான் வின் பண்றாரு. இந்த வார கேப்டனா தீபக் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. தீபக்கை பொறுத்தளவுல கோவப்படுறாரு, ரொம்பவே ரூடான டைப் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வார கேப்டன்சியை தீபக் எப்படி செயல்படுத்த போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த வார வீக்கெண்ட் மேல பல எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இந்த மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டனாவும் சரியா செயல்படல, அதே நேரத்துல படைத்தளபதியாவும் சரியா செயல்படல. Bigg Boss வீட்டுல இருந்த எல்லா ரூல்ஸையும் மீறி இருக்காங்க, பல தவறுகள் பண்ணியிருக்காங்க. ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு கண்ணு தெரியுதா தெரிய மாட்டேங்குதா, இல்ல சண்டை போடுறது எல்லாமே போலியா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் நமக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது உங்களுக்கு ரியாலிட்டியா தெரியுதா, இல்லைன்னா சண்டை எல்லாமே வீக்கெண்ட் எபிசோடுக்காகவே கொடுக்கிற சண்டை மாதிரி தெரியுதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.